ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பச்சை பயிறு ரொம்ப ஈஸியாக எப்படி முளை கட்டுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். அதை நல்லா ஒரு 4 தடவை வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி 8லேருந்து 10 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு நல்லா ஊறினதுக்கப்புறம் அதை ஒரு வடிகட்டியில் வச்சு அதில் இருக்கிற தண்ணியை ஒட்டை வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. தண்ணிலாம் நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஹாட் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. ஹாட் பாக்ஸில் இந்த ஊறின பச்சை பயிரை போட்டுருங்க. போட்டுட்டு இதை நல்லா மூடி போட்டு இது ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும். மறுநாள் நம்ம இதை எடுத்துக்கலாம். மறுநாள் எடுத்து பார்க்கும்போது இது நமக்கு நல்லா முளை கட்டி இப்போது ரெடி ஆகிடுச்சு. இந்த பச்சை பயிரில் நம்ம அப்படியே எடுத்துக்கிறத விட இது மாதிரி முளைக்கட்டி எடுத்துக்கும் போது நமக்கு நிறையவே ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. இதை நம்ம டெய்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டால் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது மாதிரி முளைக்கட்டிய பச்சை பயிரை அடிக்கடி உணவில் நீங்களும் எடுத்துக்கங்க.